ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சுற்றுலா போயிருந்தோம். சுற்றுலா மீன்ஸ் வந்து ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அதனால வந்து நமக்கு வீடியோ போட முடியலை. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு ஜிபி தான் நமக்கு வந்து ஒய்ஃபை இருக்குது. அது போக நமக்கு வந்து நெட்டு வந்து ஒரு ஜிபிக்குள்ளே தான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். அது அது ஒரு ப்ராப்ளம். அதுக்கப்புறமா வந்து அங்கே வாய்ஸ் கொடுக்க முடியலை. என்னென்னா, சொந்தக்கார வீட்டுக்குன்னு போகப்ப அங்கே வந்து திருவிழா, எப்பவுமே இருபத்தி நாலு மணிக்கிறோம் அங்கே ஒரே பாட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால வாய்ஸ் நமக்கு நினச்ச நேரம் கொடுக்க முடியாது. அதனால போன வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறமா தான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து வாய்ஸ் கொடுக்கல, மியூசிக் போட்டு அந்த மாதிரி விட்டுருந்தேன். சரி, நமக்கு வந்து நிறைய நாள் ஆனதுனால போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே வச்சு அது போட்டதுனால நமக்கு வந்து வாய்ஸ் எல்லாம் கொடுக்க முடியலை. எப்படியும் அது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ ஆனதுனால அது வந்து ஓகே ஆயிட்டு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டோம். சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கண்டெய்னரில் போட போட்டு வைக்கக்கூடிய சாதனங்கள்லாம் அப்பப்போ போட்டு போட்டு வச்சுட்டே இருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த மசாலா நம்ம வந்து மீட் மசாலா கிடைக்காம நல்லா பாடுபட்டுட்டேன்னா, ஆல்ரெடி நான் சொன்னே போல் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறமா அவங்க தான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் அந்தந்த கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா ரைஸ் வந்து செங்கல்பட்டு, இது வந்து விஆர்என் கம்பெனி, நிறைய செங்கல்பட்டுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இது ஒரு நாள் வாங்கிட்டு இல்லை, சரி இந்த தடவை வாங்குவோம் அப்படின்னு வாங்கினேன். சூப்பர் ரைஸாக இருந்தது. சரி, அதை இன்னைக்கு வந்து ஒரு மூணு கப்பு போட்டு நம்ம வந்து சோறாக்கிறலாம். நம்ம வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஆனதுனால கொஞ்சம் படப்படப்பு இருக்க தான் செய்யுது. சில இது வந்து ரைஸ் குக்கரில் வச்சாலும் குழஞ்சிரும், சில இது வந்து ஒரு மணிக்கூர் ரைஸ் குக்கரில் இருந்தாலுமே வேகாது, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நான் இதுக்கு முன்னே வாங்கின ரைஸ்க்கு பேர் நான் மறந்துட்டேன். அதனால சரி இதே இருக்கட்டும் அப்படின்னு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா பார்க்கப்ப சூப்பராக இருந்தது, மனசுக்கு தாராளமாக பரவாயில்ல, ஏமாறலை அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஒரு கதை சொல்கிற கதை மீன்ஸு ஒன்று நம்ம கேள்விப்பட்டால் சரி அதை நம்ம மக்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஆல்ரெடி சொன்னே போல தான், ஒரு சென்ட் மனை இருந்தாலும் அதுக்கு நமக்கு வந்து சொந்த மனையாக இருந்து அதில் ஒரு வீடு வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். யாருக்குமே நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கம்தான். பக்கம்னா நாங்கள் விருந்து வீட்டுக்கு போயிருந்தாலும் அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா, அவங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை சென்ட் மனை இருக்குது. அந்த ஒன்றரை சென்ட் மனை இப்போ விற்றாங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சம் கிடைக்கும். அந்த அளவுக்கு வேல்யூ உள்ளதான். ஆனால் வந்து ஒன்றரை சென்டில் அவங்களுக்கு வீடு வைக்கிறதுக்கு மடி, அதனால வேற மனை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் எனக்கு மனசில் எனக்கு தோணுச்சு, நம்ம வந்து வாடகை வீட்டிலலாம் போய் நிறைய அனுபவங்கள்லாம் பட்டதுனால நமக்கு ஒன்றரை ஒரு சென்டே நமக்கு போதும்னு இருக்கக்கூடிய காலத்தில் ஒன்றரை சென்ட் அவங்களுக்கு போதாது அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னென்னா அவங்க வந்து குடும்ப வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க இது வரைக்கும் வாடகைக்கு போகலை, இனிதான் போக போகிறாங்க. ஒன்றரை சென்ட்டில் அவங்களுக்கு பங்குல ஒன்றரை சென்டில் வீடு வைக்க முடியாது, நமக்கு போதாது, அந்த மாதிரி தாட் அவங்களுக்கு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு அனுபவம் உள்ளதுனால நமக்கு வந்து ஒரு சென்டில் நமக்கு தாராளமாக போதும். அந்த மாதிரி தாட்டில் தான் நம்ம இருக்கிறோம். சரி, அதை உங்களுக்கு ஒன்று சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் அது போல் அது வந்து அரை சென்டாக இருந்தால் கூட, நான் வந்து ரயில்வே நம்ம வந்து ட்ரெயின்லாம் போகப்பெல்லாம் சில வீடுகள் சில பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், முக்கால் சென்ட் அரை சென்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். அதிலே வீடு வச்சு கீழேயும் மேலேயுமா பெட்ரூமெல்லாம் பெரிய அளவில் வைக்க முடியாதுல, கீழேயும் மேலேயுமா அப்படியே பொக்கி எடுத்த மாதிரி அப்படியே வச்சுருவாங்க. அப்போ நான் நினைப்பேன், இவங்கெல்லாம் அனுபவங்கள் இருந்ததுனால தான் இந்த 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 இடங்கள்லாம் இந்த மாதிரி இப்போ வீடு வச்சுருக்காங்க அப்படின்னு நினைப்பேன். நிறைய பேர் அப்படிதான் அந்த மாதிரி தான் இருக்கணும். ஓ, அது அரை சென்டாக இருந்தாலும் நம்ம அதில் நம்ம சொந்தமாக வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி. சரி, நமக்கு வந்து இவ்வளோ நேரமும் சண்டே vlog தான் அப்படி லைட்டாக அப்படி எடுத்துக்கிட்டேன். இது வந்து அடுத்த நாள் ஆயாச்சு. அடுத்த நாள் வந்து பிள்ளைங்களுக்கு தக்காளி சாதம் வச்சேன். தக்காளி சாதம் வந்து செம்ம டேஸ்ட்டாக வச்சேன். பிள்ளைங்க நல்லா பிடிச்சிக்கிட்டு அதில் வந்து சரி, இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து சீடா தான். ஒரு முட்டை வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக முட்டைக்கு சொல்லிவிட்டேன் கடையில். கடை வந்து பூட்டு, ஒரு நாள் அந்த கடை பூட்டாது, இன்றைக்கி என்னன்னு தெரியல, காரணம் என்னன்னு தெரியல. சரி, நம்ம வந்து சீடாவை வச்சு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து அதே செங்கல்பட்டு ரைஸ்லேயே வந்து செய்துக்கிட்டேன். இட்லி ரெடி ஆயிட்டு, இட்லி சாம்பார் ரெடி ஆயிட்டு, இனி பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட வேண்டியதான் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிந்தி போய் தான் மீன் வாங்கினேன். ஃபஸ்ட்டு மீன் வேண்டான்னு நினச்சேன். அதனால சரி நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மூணு சைஸ் மீன் வாங்கினோம் அப்படின்னா ஒரு வாரம் அப்படியே ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சூற மீன் இதில் இருக்குது. இந்த சூற மீன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து நூறுரூபா. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெத்தலி மீன், அதுக்கப்புறமா கன்னி அயலைன்னு சொல்லுவாங்க அந்த மீன் எல்லாமே வேண்டாம். எல்லாமே இப்போ கழுவ போவதில்லை. ஏன்னா மோ கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் தான் இருக்குது சாப்பிடக்கூடிய டைம். ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கேனால கரெக்டாக ஒரு மணினா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்போ அதனால மிச்ச மீனெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சூற மீனை மட்டும் நம்ம வந்து கழுகி வச்சிடலானே. இந்த முட்டை பார்த்தீங்க அப்படின்னா வான்கோழி முட்டை, அதில் வந்து ரெண்டு முட்டைக்கரு இருக்குமா. அது வந்து இது வரைக்கும் வாங்கிட்டு இல்லை, சரி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மீன் ஐட்டங்கள் அங்கே இருக்குது. நம்ம வந்து கறிவேப்பிலை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன் மாமனார் வீட்டில் இருந்து. அதை வந்து கழுகி நம்ம வந்து டப்பாலையும் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிரும். இங்கே வந்து மீன் கழுகி மீனுக்குள்ள வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த மீனுக்குள்ள வேலைகள் வந்து பெரிய அளவில் நான் எடுக்கலை. நமக்கு வந்து எப்போவுமே இந்த மீனை பற்றி நிறைய வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணி தான். இது வந்து ஆயில், கடுகு, கறிவேப்பிலை, வெந்தயம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா வந்து மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு ஆனியன் கட் பண்ணி அதுவும் போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கிட வேண்டியதுதான். ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஃபோன் வந்தது வாய்ஸ் கொடுக்கப்ப, அடிக்கடி வாய்ஸ் கொடுக்கப்ப ஃபோன் வந்துடும், அதை அட்டன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து குடம்புளியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வாட்டர் ஆட் பண்ணி நமக்கு வந்து நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியது. இதில் மாங்காய் வேணும்னா மாங்காய், முருங்கைக்காய் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் ஃப்ரிட்ஜில் இருக்குது, நான் கட் பண்ண மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நினச்சி புளி போட்டதுக்கப்புறம் தான் ஓரமாக வந்தது, சரி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா மீனை ஆட் பண்ணி அது வந்து கொதிக்க தொடங்கிடும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரசம் வச்சிடலான்னு திடீர்னு ஐடியா வந்தது. ஹஸ்பண்டுக்கு வந்து எப்போவுமே இந்த ரசம் அதெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்றதை விட அந்த மீன் சாறு வச்சு சாப்பிட்றது நல்லா பிடிக்கும், அரைப்பு வச்சு. ஆனாலும் வந்து ஒரு ரசம் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா நான் வச்சேன். அதில் வந்து ஆயில், கடுகு, கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி இப்போ வந்து ரேட்டு குறைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். இருபது ரூபா பக்கத்தில் ஒருத்தர் விற்கிறாருல, அவர்கிட்ட இருந்து வாங்கினேன். வெளியே எத்தனைன்னு தெரியலை, இருபது ரூபா. அதுக்கப்புறமா இது வந்து வதங்க விட்டுறலாம். இந்த கரண்டி வந்து என்ன ரேட்டுன்னுட்டு ஒருக்க ஒருக்க வீடியோவில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இது இந்த விலை பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறுரூவா. என்ன ஒன்று வச்சு வச்சுருக்கேன், அதுக்கு விலை பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு ரூபா. அப்போ வந்து அதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது நல்ல வெயிட் இந்த இந்த கரண்டி. ஆனால் வந்து நல்லா நீளமாக அழகாக இருக்குது. ரெண்டுமே யூஸ்ஃபுல் தான். அதுக்கப்புறமா இங்கே மீன் ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே வந்து ரசத்துக்கு வந்து பூண்டு, அதுக்கப்புறமா ஜீரகம், அதுக்கப்புறமா வந்து பெப்பர், இவ்வளோ வந்து சாரி சதைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரொம்ப தர மொத்தமே மூணே மூணு தக்காளி பழம் தான். அதுக்கு தக்க மசாலாவை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வதக்கிட வேண்டியதுதான். வதங்கினதுக்கு அப்புறமா வத்தல் தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரசப்பொடி அந்த மாதிரிலாம் நான் ஆட் பண்ணவே மாட்டேன். முன்பு வந்து எனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எனக்கு ரசம் வைக்கிறது எனக்கு தெரியாது. அப்போ வந்து ரசப்பொடி நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா இவ்வளோ தான் மேட்ரா அப்படின்னு ஆகிப்போச்சு. நம்ம வந்து ரசப்பொடியெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து கீழே வந்து உறைஞ்சிருக்கும் அந்த பொடிகள்லாம். லாஸ்ட்டு குழம்பு வந்து தீரப்போகுது அந்த டைமில், அது எனக்கு பிடிக்காது. அதனால இந்த மாதிரி சதைச்சி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் மல்லி இலையும் தூவி கொடுத்துட்டேன். மல்லி இலை வந்து நம்ம சுற்றுலா போகிறதுக்கு முன்னாடி வாங்கி வச்சது லைட்டாக கொஞ்சம் வந்து சீத்தை ஆகிட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மீனை வந்து சாலை மீனை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக மசாலா திரும்பி வச்சுக்கிட்டேன். சில்லி பவுடர், பெப்பர், மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா சால்ட் போட்டு சூப்பராக வச்சுக்கிட்டேன். இந்த இப்போ வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அந்த ஸ்டாண்டு வச்சு தான் எடுக்கேன். நல்லா பிடிச்சிருக்கு. அது இந்த விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி ஒரு ரூபா தான். ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இல்லை நூற்றி ஒரு ரூபாய்க்கு உனக்கு இந்த ஸ்டாண்டு கிடைக்கவே கிடைக்காதுன்னு. நான் கண்டிப்பாக அதை பா காணிக்க முடிஞ்சு அப்படின்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் காணிக்கிறேன். இங்கே வந்து மீன் ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. கறிவேப்பிலையை வந்து அந்தந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் நடந்துட்டு இருக்குது. மீன் வந்து ஃப்ரை ஆகிட்டு, முன்பெல்லாம் அந்த மீன் வந்து ரொம்ப பிளாக் கலரில் வந்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பேன். அதுக்கப்புறம் தான் நினச்சேன் ஹோட்டல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பிச்சோட பிளாக் கலர்லலாம் இருக்காது. சரி அப்போவும் அப்போ வெந்திருக்கும் போல், நம்ம தான் நல்லா வேக வச்சுட்டு இருக்கோம், அதனால நம்ம வந்து நார்மலாக எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்தேன். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் நமக்கு வந்து வேலைகள்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, ரசம், சாதம் வச்சு நமக்கு வந்து லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பாய்.